ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பாசுரம் இரண்டு, வையத்து வாழ்வீர்கள். இந்த பாசுரத்துல ஆண்டாள் இந்த மார்கழி நோன்பிற்கு செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை எவை என்று ஆண்டாள் சொல்கிறாள். வையத்து வாழ்வீர்கள். இந்த உலகில் வாழ்ச்சி பெற்றவர்களே, வாழ பிறந்தவர்களே, கோபிகைகளாக ஆயர்பாடியில் கண்ணனை அனுபவிப்பவர்களே, நீங்கள்தான் வையத்தில் வாழ்ச்சி பெற்றவர்கள். நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நம் மார்கழி நோன்பிற்காக செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்னென்னவென்று சொல்கிறேன் கேளுங்கள். பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடிபாடி திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் சர்வேஸ்வரன் ஸ்ரீமன் நாராயணன் அவனோட குணங்களை திருநாமங்களை பாடுவோம். நெய்யுண்டோம் பாலுண்டோம் நாட்காலே நீராடி போக விஷயங்களை தவிர்க்க வேண்டுமென்று நெய்யும் பாலும் உண்ண மாட்டோம். அதிகாலையில் எழுந்து நீராடி மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம். கண்களுக்கு மையிட மாட்டோம், மலர் சூட மாட்டோம், செய்யாதன செய்யோம். முன்னோர்கள் பெரியோர்கள் செய்யாதவையை நாங்களும் செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம். கோள் சொல்லுதல், பிறரை பற்றி தவறாக மற்றவரிடத்தில் பேச மாட்டோம். ஐயமும் தகுந்தவர்களுக்கு தானமும் பிச்சையும் ஏழைகளுக்கு பிக்ஷையையும் ஆந்தனையும் கை காட்டி நம்மால் முடிந்த அளவு கொடுக்க வேண்டும். உய்யுமாறு எண்ணி உகந்தேலோரப்பாவாய். நம் ஆத்ம உஜ்ஜீவனத்துக்கு வழியை எண்ணி கண்ணன் திருவடியை தியானித்து உகந்து மகிழ்ச்சியோட இந்த மார்கழி நோன்பை நோற்க வேண்டும் என்று ஆண்டாள் தன் தோழிகள் கிட்ட சொல்றா. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்டோம் பாலுண்டோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.